இன்னைக்கு சளி இருமலுக்கு வீட்டில் கிடைக்கக்கூடிய மூலிகை பொருட்களை வச்சு அருமையான கசாயம் ரெடி பண்ண போறோம். இப்போ கசாயத்துக்கு தேவையான மூலிகை பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ரெண்டு வெத்தலை, ஒரு ஆடாதடை, மூணு சிறியனங்க இலை, ஒரு கொத்து நாட்டு துளசி, ரெண்டு திப்பிலி இலை, ரெண்டு ஓமவல்லி இலை. இப்போ அது கூட அரை ஸ்பூன் ஜீரகத்தை நச்சு வச்சுக்கிறோம், ரெண்டு பல் பூண்டையும் நச்சு வச்சுக்கிறோம், பத்து மிளகையும் நச்சு வச்சுக்கிறோம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ மூலிகை இலைகளை கழுவி எடுத்துருவோம் நம்ம. மூலிகை இலைகளை கழுவி வச்சு இப்போ வேற பாத்திரத்தில் மாற்றி நம்ம கசாயம் ரெடி பண்ணிடுவோம். இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு நம்ம எடுக்கணும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு கசாயத்தை கொதிக்க வச்சிருவோம். ஒரு கிளாஸ் வத்துற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். அடுப்பு சிம்மில் வைங்க. கசாயம் நல்லா கொதிக்குது. நல்லா கொதிச்சு தண்ணி வத்து வத்தி வரணும். இந்த மூலிகைகளெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் ஊரில் உள்ள ஒரு அக்கா வீட்டில் தான் வேண்டியிருந்தோம். எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் சளி பிடிச்சிருந்தா இந்த மாதிரி தான் கசாயம் வச்சு கொடுப்போம். இப்போ எனக்கு சளி பிடிச்சிருக்கு. நல்லா இந்த அக்காட்ட போய் கேட்டோம், இலையை ஆஞ்சி கொடுத்தாங்க. தண்ணி நல்லா வத்திருச்சு. இப்போ கசாயம் ரெடி ஆச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு நம்ம வடித்து குடிச்சிக்கலாம். கசாயம் சூடு ஆறிடுச்சு. இப்போ வடிகட்டி குடிச்சிடுவோம் நம்ம. ரெண்டு கிளாஸ் வச்சோம் பார்த்தீங்களா, ஒரு கிளாஸ் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. உங்களுக்கு சளி இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி கசாயம் வச்சு குடிங்க, நல்ல மூலிகை பொருளை சேர்த்து.